செயற்கை நுண்ணறிவு நமது காலத்தின் மிகப்பெரிய புரட்சி. இது நம் வாழ்க்கையின் அனைத்து துறைகளிலும் மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. நாம் ஒரு புதிய யுகத்தின் விளிம்பில் நிற்கிறோம். அதுதான் செயற்கை நுண்ணறிவின் யுகம். இந்த யுகம் நம் எதிர்காலத்தை முழுமையா மாற்றும் திறன் கொண்டது. கணினிகள் இப்போது மனித மூளையைப் போலவே சிந்திக்கவும் கற்றுக்கொள்ளவும் முடியும். இது நம் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப வளர்ச்சியிலே ஒரு பெரிய முன்னேற்றம். இது நம் வாழ்க்கையை வேகமாக மாற்றி வருகிறது. நம் அன்றாட செயல்களில் செயற்கை நுண்ணறிவு முக்கிய பங்கு வகிக்கிறது. நாம் பயன்படுத்தும் தொழில்நுட்பங்கள் முதல் நாம் செய்யும் வேலைகள் வரை எல்லாவற்றிலும் செயற்கை நுண்ணறிவு தாக்கத்தை ஏற்படுத்துது. இது வேலை முறைமைகளையும் மாத்துகிறது. கடந்த சில ஆண்டுகளில் செயற்கை நுண்ணறிவு துறையில் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் ஏற்பட்டுள்ளன. இந்த முன்னேற்றங்கள் நம் வாழ்க்கையை எளிதாக்குகின்றன. சுயமா ஓட்டும் கார்கள் முதல் நோய்களை கண்டறியும் மருத்துவ கருவிகள் வரை நம் வாழ்க்கையை எளிதாக்கவும் மேம்படுத்தவும் செயற்கை நுண்ணறிவு பயன்படுத்தப்படுது. இது நம் சுகாதாரத்தையும் பாதுகாக்கிறது. இந்த தொழில்நுட்பம் இன்னும் ஆரம்ப கட்டத்தில் இருந்தாலும் அதன் தாக்கம் மறுக்க முடியாதது. இது பல துறைகளில் மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. எதிர்காலத்தில் செயற்கை நுண்ணறிவு இன்னும் சக்தி வாய்ந்ததாகவும் நம் வாழ்வில மேலும் பின்னி பிணைந்ததாகவும் மாறும் என்பது தெளிவாகுது. இது நம் வாழ்க்கையை மேலும் மேம்படுத்தும். செயற்கை நுண்ணறிவை கற்றுக்கொள்வதன் நன்மைகள். இந்த புதிய யுகத்தில வெற்றி பெற செயற்கை நுண்ணறிவை பற்றிய அடிப்படை புரிதல் அவசியம். இது தொழில்நுட்ப வளர்ச்சியின் அடிப்படையாகும். இது ஒரு சிக்கலான தொழில்நுட்பம் என்று நீங்க நினைக்கலாம். ஆனால் அடிப்படைகளை புரிந்து கொள்வது அவ்வளவு கடினம் அல்ல. செயற்கை நுண்ணறிவை கற்றுக்கொள்வதன் மூலம் நீங்கள் புதிய தொழில்நுட்பங்களை பற்றி அறிந்து கொள்வது மட்டுமல்லாமல் தொழில்நுட்பத்தின் பல்வேறு அம்சங்களையும் புரிந்து கொள்வீங்க. உங்கள் பிரச்சனை தீர்க்கும் திறன்களையும் மேம்படுத்திக் கொள்கிறீங்க. உதாரணமா, ஒரு மருத்துவர் என்ன செயற்கை நுண்ணறிவு மூலம் இயங்கும் மருத்துவ நோயறிதல் மென்பொருளை எவ்வாறு பயன்படுத்துவது என்பதை அறியலாம். இது நோய்களை விரைவாக கண்டறிய உதவும். அல்லது நீங்கள் ஒரு ஆசிரியர் என்ன உங்கள் மாணவர்களுக்கு தனிப்பயனாக்கப்பட்ட கற்றல் அனுபவங்களை உருவாக்க செயற்கை நுண்ணறிவை எவ்வாறு பயன்படுத்துவது என்பதை அறியலாம். இது அவர்களின் கற்றல் திறனை மேம்படுத்தும். செயற்கை நுண்ணறிவு மற்றும் வேலைவாய்ப்புகள். செயற்கை நுண்ணறிவு சில வேலைகளை தானியக்கமாக்குவது உண்மைதான். பல தொழில்களில் மனிதர்களின் பணி குறைவாகிறது. இருப்பினும் அதே நேரத்தில் இது புதிய வேலை வாய்ப்புகளையும் உருவாக்குகிறது. புதிய தொழில்நுட்பங்கள் புதிய திறன்களை தேவைப்படுத்துகின்றன. செயற்கை நுண்ணறிவு வல்லுநர்களுக்கான தேவை வேகமா அதிகரித்து வருகிறது.
தரவு விஞ்ஞானிகள், இயந்திர கற்றல் பொறியாளர்கள் மற்றும் செயற்கை நுண்ணறிவு பயிற்சியாளர்கள் போன்ற துறைகளில் ஏராளமான வேலை வாய்ப்புகள் உள்ளன. இவை அனைத்தும் மிகுந்த எதிர்பார்ப்புடன் உள்ள. இந்த வேலைகளுக்கு அதிக சம்பளம் வழங்கப்படுகிறது. மேலும் அவை மிகவும் மதிப்புமிக்கவை. தொழில்நுட்ப வளர்ச்சியால் சம்பள உயர்வும் உறுதியாகிறது. எனவே நீங்கள் எதிர்காலத்துக்கு ஏற்ற தொழிலை தேடுகிறீங்களானா செயற்கை நுண்ணறிவு கற்றுக்குவது சிறந்த வழி. இது உங்களுக்கு பல வாய்ப்புகளை தரும். சுகாதாரம் மற்றும் கல்வி போன்ற துறைகளில் ஏற்கனவே செயற்கை நுண்ணறிவு குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறது. சுகாதாரத்துறையில் நோய்களை கண்டறிதல், மருந்துகளை உருவாக்குதல் மற்றும் நோயாளிகளுக்கு தனிப்பயனாக்கப்பட்ட சிகிச்சையை வழங்குதல் போன்ற பல்வேறு பணிகளுக்கு செயற்கை நுண்ணறிவு பயன்படுத்தப்படுகிறது. கல்வித்துறையில் மாணவர்களுக்கு தனிப்பயனாக்கப்பட்ட கற்றல் அனுபவங்களை உருவாக்கவும், ஆசிரியர்களுக்கு தரப்படுத்தல் மற்றும் பாடத்திட்ட மேம்பாடு போன்ற பணிகளில் உதவும் செயற்கை நுண்ணறிவு பயன்படுத்தப்படுகிறது. செயற்கை நுண்ணறிவு நமது எதிர்காலம். இது நம் வாழ்க்கையை நாம் கற்பனை செய்ய முடியாத வழிகளில் மாற்றும். இந்த புதிய யுகத்தில் வெற்றி பெற செயற்கை நுண்ணறிவை பற்றி அறிந்து கொள்வது அவசியம். நல்ல செய்தி என்னவென்றால், இன்று செயற்கை நுண்ணறிவை கற்றுக்க பல வழிகள் உள்ளன. ஆன்லைன் படிப்புகள், புத்தகங்கள், கட்டுரைகள் மற்றும் வீடியோக்கள் மூலம் நீங்கள் செயற்கை நுண்ணறிவை பற்றி அறியலாம். எனவே இன்றே செயற்கை நுண்ணறிவை கற்றுக்கொள்ள தொடங்குங்க. இந்த அற்புதமான தொழில்நுட்பத்தின் நன்மைகளை பெறுங்க.